தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை, எல்லார் மனதிலும் எழக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம இறந்த பிறகு மனிதனுடைய ஆன்மா எங்கே போகும், அது தெரிஞ்சுக்கணுன்னு ஒரு ஆசைங்க. ஒவ்வொரு மனிதனுக்குமே இந்த ஒரு ஆசை இருக்கும். இந்த கேள்வி எல்லோருடைய மனதிலும் இருக்கக்கூடிய ஒரு கேள்விங்க. இதற்கான பதிலை சற்று விளக்கமாக பார்ப்போங்க. சித்தாந்தத்தின்படி ஆன்மா என்பது ஒன்று அல்ல, அது மூன்று வகைப்படுகிறது. நம் அனைவருக்குள்ளான ஜீவாத்மா, பரமாத்மா, அந்தராத்மா என்ற மூன்று செயல்படுகிறதுங்க. ஜீவாத்மா என்பது உயிர் சக்தியை குறிக்கும் கிரியாசக்தி என்னும் சொல்லலாங்க. கிரியா என்றால் செயல்பாடு என்று பொருளுங்க. நமது உடல் இயங்குவதற்கான சக்தியை கொடுக்கக்கூடியது கிரியாசக்தி ஆகும். பரமாத்மா என்பது நமக்குள்ளே இருக்கும் இறை சக்தியை குறிக்கிறது பரமாத்மா ஆகும். இதனை ஞான சக்தி என்றும் சொல்லலாங்க. அன்பு, கருணை, இரக்கம் அத்தனையுமே அடங்கியதாங்க. நற்குணங்களை தருவதும் இந்த பரமாத்மா எனும் ஞான சக்தி ஆகும். அந்தராத்மா என்பது நமக்குள் இருக்கும் ஆசையை குறிக்கும். இதனை இச்சாசை என்றும் சொல்லலாங்க. இச்சா என்றால் ஆசை அல்லது விருப்பம் என்றும் பொருளுங்க. பொன் வேண்டும், பொருள் வேண்டும், பிறர் போகம் மனைகள் ஆள வேண்டும், அதுவும் இச்சாசைக்குரியது தாங்க. தேவையான அனைத்து வசதி வாய்ப்புகளையும் தேடிக்கொள்றதும் இச்சாசை சார்ந்ததே ஆகும். இந்த அந்தராத்மா இந்த மூன்று சரியான விகிதச்சாரப்படி சராசரி மனிதனுடைய உடம்பில் இடம் பிடிக்கின்றன. வெறும் பொம்மை ஆகிய இந்த உடம்பிற்குள் ஜீவாத்மா என்கின்ற உயிர் சக்தி உடலை இயக்குகிறதுங்க. காயமே இது பொய்யாடா, வெறும் காற்றடித்த பையாடா என்கிறது திருமூலருடைய வாக்குங்க. இந்த பயிர்க்குரிய காற்று எனும் ஜீவாத்மாவை அடைத்தால் பிண்டம் உயிர் பெறுகிறது. மற்றும் இரண்டு ஆத்மாக்களும் இந்த உடலில் இணைவதில்லை எனில் உயிரிருந்தாலும் வெறும் ஜடமாகவே வகுத்துப்படுகிறதுங்க. ஒரு சில குழந்தைகள் எந்தவித அசைவுமின்றி அப்படியே கிடப்பதும் காரணங்களாகும். இந்த குழந்தைகளுக்கு உயிர் இருந்தாலுமே தன்னை சுற்றி நடப்பது எதுவுமே தெரியாது. இவர்களோட உடம்பிலும் வெறும் இந்த மாதிரி ஒரு நிலைகள் தாங்க இருக்குங்க. இது இந்த ராகு சஞ்சார நிலைகள் அப்படின்றதும் சொல்லப்படுகிறதுங்க. அதே போல் ஜீவாத்மா மட்டும் இயக்கம் பிறந்த குழந்தை வளர தொடங்குறதுங்க. இது போல் நிறையா விஷயங்கள் இது ஒன்றும் சொல்லணுன்னா நிறையா சொல்லிட்டு போகலாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை கேட்டு தெரிஞ்சு பண்ணி போடுங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.